அமைப்பினுடைய சகோதரர் ஆசிக் ஃபிர்தௌசி அவர்கள் உரை நிகழ்த்துவார்.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله على كل حال والصلاة والسلام على رسول الكريم أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, பெரியவர்களே, இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் இந்த அரங்கத்தில் நிறைந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாக வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய இந்த சிற்றுரையை தொடங்குகிறேன். இறைவனுடைய மாபெரும் கருணையினால் புனிதமான ரமலானுடைய பெருநாளை தொழுத நினைவுகளோடு பல சமய மக்களோடு உரையாடக்கூடிய இந்த அழகான பெருநாள் சந்திப்பை நமது சகோதரர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்வினுடைய நோக்கம், நாமெல்லாம் இந்த மண்ணில் ஒரு தாய் மக்களாக ஒன்றிணைந்து வாழுகிற வாய்ப்பை இறைவன் நமக்கு தந்திருக்கிறான். இது மற்ற நாடுகளில் மற்ற தேசங்களில் வாய்க்காத கிடைக்காத வாய்ப்பு இது. இன்றைக்கு முஸ்லிம் நாடுகள் உலகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் இருக்கின்றன. பெரும்பான்மையாக தொண்ணூறு சதவீதம் நூறு சதவீதம் முஸ்லிம்கள் வாழக்கூடிய நாடுகள் இருக்கின்றன. ஆனால் நம்முடைய இந்த நாட்டை போல எல்லா சமூக மக்களும், முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் இந்து மக்களும் பல சமயத்தை சார்ந்தவர்களும் சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பை இறைவன் நமக்கு தந்திருக்கிறார். இந்த வாய்ப்பை பெற்றிருக்கக்கூடிய நாம் இறைவனுடைய புறத்திலிருந்து அருள்பாலிக்கப்பட்டவர்கள் தான். ஏனென்றால் இறைவன் தன்னுடைய திருக்குரான்ல பல இடங்கள்ல திரும்ப திரும்ப சொல்லுகிற ஒரு விஷயம், யா அய்யுஹன் நாஸ் தக்கு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா. மனிதர்களே, நாம் உங்களை ஒரே ஆத்மாவிலிருந்து தான் படைத்தோம். ஏன் இறைவன் இதை திரும்ப திரும்ப குர்ஆனில் பல இடங்களில் சொல்கிறார் என்றால், மனித சமூகத்திற்கு மத்தியில பல பிரிவுகள் இன்றைக்கு இருக்கிறது. நாடுகளாக கூட நம்ம பிரிந்திருக்கிறோம், நிறங்கள் அடிப்படையில இன்றைக்கு பிரித்து வைக்கப்பட்டிருக்கிறோம், ஜாதிகளாக இனக்குழுக்களாக நாம் பிரிந்திருக்கிறோம். ஆனால் இறைவனுடைய பார்வையில மனிதர்கள் எல்லோரும் ஒரே ஒரே ஆத்மா தான், ஒரே உயிரினத்தினுடைய தொடக்கம் தான்.
இதை விட குர்ஆன் இன்னொரு இடத்துல சொல்லும் போது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினமும் இறைவனுடைய பார்வையில் சமமானவர்கள் தான். அது நாம் பயன்படுத்தக்கூடிய கனிம வளங்களா இருக்கலாம், அல்லது நமக்கு எப்போதும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய வானமாக இருக்கலாம், பூமியா இருக்கலாம், அல்லது நம்முடைய கண்ணுக்கு முன்னால் இருக்கக்கூடிய பல உயிரினங்களாக இருக்கலாம், ஆடு மாடுகளாக கூட இருக்கலாம். இது எல்லாமே இறைவனுடைய பார்வையில் எல்லாம் ஒன்றுதான். இந்த உயிரினங்களுடைய விஷயத்தில் கூட மனிதர்கள் வரம்பு மீறக்கூடாது. கனிம விஷயங்கள்ல கூட வரம்பு மீறக்கூடாது. கனிம வளங்களை கொள்ளையடிப்பத, அதை சுரண்டுவதை, மணல்களை அள்ளுவத, அல்லது பாறைகளை வந்து வெட்டி விற்பதை மாஃபியா கும்பலாக செயல்படக்கூடிய இந்த நிகழ்வெல்லாம் பார்க்கிறோம். மாஃபியா கும்பல்கள் செயல்படக்கூடியத இதெல்லாம் இஸ்லாம் விரும்பல. ஏன் அப்படின்னா இது மனித குலத்துக்கு எதிரானதாக சொல்லுது. ஒரு மிருகத்தை அல்லது ஒரு ஆட்டை, மாட்டை அல்லது ஒட்டகத்தை நீங்கள் சாப்பிடுவதற்கு அனுமதி இருக்கிறது. ஆனால் அந்த அனுமதியும் அளவோடுதான். வீண்வரையம் செய்கிற அடிப்படையில அதை ஒருத்தர் அறுத்தாரு அல்லது அதை வெட்டி கூறு போட்டார் என்றால் இறைவன் அதை விரும்புவதில்லை. அதை வந்து நீங்க அறுத்தா நீங்க சாப்பிடுங்க, அல்லது மற்றவர்களுக்கு அதை உண்ண கொடுங்கள். அதை அறுத்து அதை வந்து நீங்கள் புசிப்பதற்காக சாப்பிடுவதற்காக எடுத்தால் கூட அதை மிக கவனமாக கையாளுங்க. வந்து ஒரு ஆட்டை பார்க்க வைத்துக் கொண்டு இன்னொரு ஆட்டை அறுக்காதீர்கள். ஒரு மாட்டை சில இடங்கள்ல படுக்க வச்சுக்கிட்டு கண்ணால பார்க்கும்போது மாட்டை படுக்க வச்சுட்டு கத்தியை தீட்டிட்டு இருப்பாங்க. சில நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க அப்படி மாட்டை அறுப்பதாக இருந்தால் கூட இன்னொரு மாட்டை அறுக்கும் போது உங்களுடைய பார்வையில் அந்த மாட்டின் பார்வையில் படாத அளவுக்கு நீங்க நடந்துக்கங்க. கத்தியை மிக கூர்மையா தீட்டி வச்சுக்கோங்க. அறுத்தா உடனே அதனுடைய உயிர் பிரிந்துடணும். ஆனா நீங்க ஆட்டை பார்க்க வச்சுட்டு ஆட்டை உரிச்சு உரிச்சு போட்டா அந்த ஆட்டுக்கு ஒரு மனசு இருக்கு, அதுவும் வந்து நம்மளே இப்படித்தான் இவன் கொல்ல போறான் போல என்று அதுவும் துடிக்கும். ஏனென்றால் ஒரு வரம்பு மீறிய நிகழ்வை இஸ்லாம் என்னைக்கு விரும்புவதில்லை. அதனால்தான் குர்ஆனுடைய பார்வையிலும் இஸ்லாத்துடைய பார்வையிலும் மனிதர்கள் மட்டும் சமமானவர்கள் அல்ல, எல்லா உயிரினமும் சமமானது. அந்த உயிரினத்திற்கு மத்தியில யாராவது வரம்பு மீறி செயல்பட்டாங்கன்னா அவங்களே இஸ்லாம் எதிரானவராக, மனித குலத்திற்கு எதிரானவராக காட்டுது. நபிகளாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தி சொல்றாங்க, நாளை இறைவனுடைய சன்னிதானத்தில் என்னுடைய இறைவனுக்கு முன்னால், ஏன்னா மறுமை என்ற ஒரு நம்பிக்கையை நம்பி வாழக்கூடிய ஒரு முஸ்லிம் சமூகம், மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குது. இந்த உலகத்தில் நம்ம எப்படி வாழ்ந்தாலும் இந்த உலகத்தினுடைய ஒரு முடிவு என்று ஒன்று இருக்கிறது. நம்ம எல்லாம் இன்னைக்கு எல்லாருமே கண்ணுக்கு முன்னால பல மரணங்களை பார்க்கதான் செய்யும். இந்த மரணம் அடையக்கூடிய எல்லா ஆத்மாக்களுக்கும் இன்னொரு ஒரு வாழ்வு இருக்குது. அது உலகமெல்லாம் அடைந்ததுக்கு பிறகு மறுமை என்ற ஒரு இடத்துல இறைவனை எல்லோரும் சந்திக்க வேண்டும். அப்படி சந்திக்கும் போது இறைவன் நாம் செய்திருக்கக்கூடிய பாவங்களை நன்மைகளை பட்டியலிடுவார். அதில் நாம் செய்த துரோகங்கள் வரும், ஏமாற்று வேலைகள் வரும், அல்லது ஏதாவது வரவு மீறிய நிகழ்வுகள் வரும். அதுல நபிகளாயிரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மனித குலத்திற்கு எதிராக செயல்பட்ட பல நிகழ்வுகள் வரும். அந்த நிகழ்வுகள் முக்கியமானது என்ன தெரியுமா? ஒரு மனிதன் தன்னுடைய நிலத்தில் காரி உமிழ்கிற எச்சில் இருக்கிற மூடப்படாமல் விட்ட எச்சில் நாளை மறுமையில் இறைவனுடைய அந்த பாவ பட்டியலில் முதல் இடத்தில் இருக்கும். ஏனென்றால் இந்த எச்சில் மூலமாகத்தான் பல நோய் கிருமிகள் பரவுகிறது. மனித குலத்துக்கு எதிராக அவர் செயல்படுகிறார். எச்சிலை மூடாமல் விட்டார். காரி உமிழ்ந்த எச்சிலை ஒருவர் மூடாமல் விட்டால் அவர் மனித குலத்துக்கு எதிரி என்று இஸ்லாம் சொல்லுகிறது. ஆனா இன்னைக்கு நம்ம பிளாஸ்டிக்கை பயன்படுத்துறோம், அல்லது வந்து இந்த நிலத்தடி நீரை உறிஞ்சி விற்கிறாங்க, கனிம வளங்களை வெட்டி வந்து பாறைகளை வெட்டி கடத்துகிறார்கள், மணல் கொள்ளைகளில் ஈடுபடுகிறார்கள். இதையெல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்தின் பார்வையில் அந்தந்த பகுதியில் வாழ்கிற மக்கள் அதை அதை பயன்படுத்தும் போது தடை பண்ணதில்லை. ஆனா அதையே ஒரு பெரும் முதலாளிகள் சேர்ந்து அதை கொள்ளையடித்தால் இஸ்லாம் இருக்கிறது. ஏனென்றால் இந்த உயிரினங்களுக்கு மத்தியில் கூட இவர்கள் பாகுபாட்டை காட்டக்கூடாது. நாயை ஒருவன் அநியாயமாக துன்புறுத்தினால் அந்த மனிதனுக்கு நாளை நரகம் காத்திருக்கிறது. இஸ்லாமிய வரலாற்று நடைபெற்ற ஒரு நிகழ்வுதான். பூனை ஒரு வளர்ப்பு பிராணி, அதை தாராளமாக வளர்த்துக் கொள்ளலாம். எந்த மிருகத்தையும் அவர்கள் விரும்பினால் வளர்க்கலாம். ஆனால் அப்படி வளர்க்கும் போது ஒரு நிபந்தனை இருக்கிறது. அந்த நிபந்தனை என்னன்னா, அந்த உயிரினத்துக்கு கொடுக்க வேண்டிய உரிமையை சரியாக கொடுத்து விட வேண்டும். பறவைகளை வளர்ப்பதாக இருந்தால் கூட இறக்கைகளை அதிகம் கத்தரிக்க கூடாது. மீனை வளர்ப்பதாக இருந்தால் அந்த மீனுக்கு தேவையான தண்ணீரை சரியாக அவர் மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். ஒரு பூனையை வளர்ப்பதாக இருந்தால் பூனையை கட்டி போட்டு அதை கொடுமைப்படுத்தக்கூடாது. அப்படி கொடுமைப்படுத்தினால் நபிகளாயிரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு பெண் நன்றாக தொழுகிற பெண், நிறைய வணக்க வழிபாடு ஈடுபடக்கூடிய பெண், நன்றாக நல்ல முறையில சமூகத்தில் ஒரு அந்தஸ்தில் உள்ள ஒரு பெண், ஆனால் அந்த பெண் தன்னுடைய வளர்ப்பு பிராணியான பூனையை கொடுமைப்படுத்தினார், அதை கட்டி போட்டு சாப்பாடு போடாம கொடுமைப்படுத்தினால், நம்ம நினைக்கிறோம் நரகம் என்றால் பெரும் பெரும் தவறுகளுக்கு என்று. இறைவனுடைய தூதர் முகமது நபி சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, இந்த பூனைக்கு ஒரு பெண் கொடுமை செய்ததால் இறைவன் அந்த பெண்ணை நரகத்தில் போடுகிறான்.
ஒரு பச்சை மரம் இருக்கிறது, ரோட்டு ஓரங்களில் உள்ள மரங்களை அரசே வெட்டுகிறது. அது ரோடு போறதுக்கு இடைஞ்சலா இருக்குது, அரசே அந்த மரங்களை அகற்றுகிறது. அதற்கு பகரமாக பல மரங்களை நட வேண்டும் என்று நீதிமன்றங்கள் உத்தரவிடுகின்றன. ஆனால் அது வெறும் காற்றில் பறந்த நீதிதான். ஆனால் இறைவனுடைய தூதர் சொல்கிறார்கள், ஒரு மரத்தை ஒரு மனிதன் அநியாயமாக வெட்டினால் அவனுடைய தலையை இறைவன் நரகத்தில் போடுவான். யார் ஒரு மரத்தை அநியாயமாக வெட்டுகிறார், தேவையில்லாமல் வெட்டினால் அவனுக்கு நரகம் காத்திருக்கிறது. பூனையை கொடுமைப்படுத்தினால் அவருக்கு நரகம் காத்திருக்கிறது. ஒரு மனிதனை பற்றியான செய்தி நபி மொழியில் வருகிறது. நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு மனிதர் பாலைவனத்தில் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது அவருக்கு தாகம் ஏற்பட்டது. தாகம் ஏற்பட்டவுடன் தாகத்தை தீர்ப்பதற்காக அவர் ஒரு கிணற்றுக்குள் இறங்குகிறார். நபிநாயகத்துடைய காலத்தில் நடைபெற்ற நிகழ்வு அல்ல, அதற்கு முன்னால் நடைபெற்ற ஒரு நிகழ்வு. அத நபிநாயகம் அவர்கள் எடுத்து சொல்கிறார்கள், இப்படி ஒரு மனிதர் பாலைவனத்தில் நடந்து தாகத்தோடு பயணித்தார். அப்போது அவருக்கு தாகம் ஏற்பட்டவுடன் ஒரு கிணற்றுக்குள் இறங்கி தாகத்தை தீர்த்துக் கொண்டு மேலே வருகிறார். அங்கு ஒரு நாய் ஒன்று, சில பேர் நினைக்கிறாங்க நாயினாவே முஸ்லிம்களுக்கு பிடிக்காது, நாயினாவே முஸ்லிம்களுக்கு பிடிக்காது, அதை வந்து எங்க பார்த்தாலும் கொல்லுவாங்க அல்லது எரிவாங்க, அவங்க உடம்புல உரசிருச்சு ஆடையில உரசிருச்சுன்னா அவங்க விரும்புறது இல்லைன்னு. குரான்லேயே மூணு விதமான நாய்களை பற்றி குரான் சொல்லுது. குரானே சொல்லுது. ஒரு நாய் என்னன்னா ஒரு வேட்டைக்கு பழக்கப்பட்ட, கல்வி கொடுக்கப்பட்ட, அறிவு கொடுக்கப்பட்ட நாய். அதை இறைவன் சொல்லுகிறான். அந்த நாய் இப்ப நாமெல்லாம் வந்து முஸ்லீம்கள் பெரும்பாலும் இந்த பிஸ்மில்லா அல்லாஹ் என்ற வார்த்தையை சொல்லி அறுத்தால் தான், ஹலால் பண்ணாதான் சாப்பிடுவாங்க, நம்ம பார்த்துருப்போம். ஆனா இந்த அறிவு கொடுக்கப்பட்ட நாய் அது ஒரு பிராணியை பிடிச்சு வரும்போது, ஒரு மயிலையோ அல்லது ஏதோ பிடிச்சு வந்துச்சுன்னா அது பிடிச்சதுலயே அந்த பிராணி செத்து போச்சுன்னு வச்சுக்கோங்க, அது ஹலால், அதை சாப்பிடலாம். அவங்க அறுத்தா தான் சாப்பிடலாம்னு சொல்லக்கூடிய சட்டமே அங்க இல்ல. அந்த கல்வி கொடுக்கப்பட்ட நாய் அறுத்தோட அந்த பிடித்ததால் அது செத்து விட்டால் கூட சாப்பிட முடியும். இன்னொரு பக்கத்துல இன்னொரு நாயை பற்றி சொல்லுது, ஒரு லட்சியவாதிகளுக்கு துணை இருந்த ஒரு நாய். இன்னொரு நாயை பற்றி குர்ஆன் சொல்லுது, அது வந்து மன இச்சையை பின்பற்றக்கூடிய மனிதன் என்று. இந்த மனிதர் அந்த நாயின் தாகத்தை பார்க்கிறார், மனசு அவருக்கு இழகுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இது அவருக்கு ஒரு மாதிரி இருக்குது, இந்த நாய் நம்மள மாதிரி தானே இதுக்கும் பசி வந்திருக்கும், நம்மள மாதிரி தானே தாகம் ஏற்பட்டிருக்கும். கிணத்துக்குள்ள இறங்கி அந்த நாய்க்காக வேண்டி தண்ணீரை நிரப்பிக் கொண்டு வந்து நாயின் தாகத்தை தீர்க்கிறார்.
இதை வந்து தன்னுடைய தோழர்கள் எல்லாம் வச்சுக்கிட்டு நபி சொல்றாங்க. அந்த நாயுடைய தாகத்தை தீர்த்தார். தீர்த்த உடனே அங்கிருந்த தோழர்கள் கேட்டார்கள், நாயின் தாகத்தை தீர்த்தால் கூட நன்மையா இல்லை? அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஆமாம், உயிருள்ள ஒவ்வொரு உயிரினத்திற்கும், அதாவது ஈரக்குலை உள்ள ஒவ்வொரு உயிரினத்திற்காகவும் யாராவது உதவிகள் செய்தால் இறைவன் அந்த மனிதனை ஆசீர்வதிக்கிறான், கருணை புரிகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த நாய்க்கு ஒருவர் தண்ணீர் புகட்டினாரே, அந்த மனிதரை இறைவன் அவர் செய்த பாவங்களை எல்லாம் மன்னித்து விட்டான். இந்த உலகத்துல அவர் செய்த பாவங்களை எல்லாம் இறைவன் மன்னித்து விட்டான். இரண்டாவது, இந்த நாய்க்கு உதவி செய்த மனிதருக்கு இறைவன் நன்றி செலுத்துகிறான். இறைவன் நன்றி செலுத்துகிறான். ஏன் இறைவன் நன்றி செலுத்துறான் அப்படின்னா, அந்த நாய் இறைவனின் படைப்பு, இறைவனால் உருவாக்கப்பட்ட படைப்பு. அந்த படைப்புக்கு ஒரு மனுஷன் நன்றியோடும் பராமரிப்போடு நடந்து கொண்டா அந்த நாய் இந்த இறை இந்த மனிதனுக்காக இறைவனிடத்தில் தன்னுடைய நன்றியை காட்டியிருக்கும். எனவே இறைவன் அந்த மனிதனுக்கு நன்றி செலுத்துகிறான் என்று நம்ம நபிமொழிகள் எல்லாம் பார்க்கிறோம். இப்ப குர்ஆனுடைய பார்வையில, இஸ்லாத்துடைய பார்வையில மிக முக்கியமானது மனித குலத்தினுடைய சமூக நீதி மட்டுமல்ல, அனைத்து உயிரினத்திற்குமான சமூக நீதியையும் ஒரு இரக்கத்தன்மையோடு வாழ்ந்து கொள்ள வேண்டிய சூழலையும் இஸ்லாமிய மார்க்கம் இந்த உலகத்தில் உருவாக்குகிறது. இரண்டாவது, இஸ்லாத்தினுடைய மிக முக்கியமான செய்தியை இங்கு சகோதரர்கள் பேசியதை போல சமூக நீதிதான். நிறைய அன்பை பத்தி, இரக்கங்களை பற்றி எல்லாம் எல்லா மதமும் பேசுது. ஆனா இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு சிறப்பு என்னன்னா அது சமூக நீதிதான். அங்கு ஆண்டான் அடிமைக்கான வித்தியாசம் இல்லை. முஸ்லீம் சமூகத்துல நிறைய பிரச்சனை இருக்கலாம், ஆனா இஸ்லாமிய சட்டத்துல ஆண்டான் அடிமைக்கான வித்தியாசம் இல்ல, ஆண் பெண்ணுக்கான பெரிய பாகுபாடுகள் இல்ல. திட்டமிட்டு நிறைய பரப்பப்படலாம், ஆனா சட்டத்துல ஒண்ணு இல்ல. அதே போல ஏழை பணக்காரன், உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி எந்த வேறுபாடுகள் இல்லாத ஒரு சமூக நீதியை இஸ்லாமிய மார்க்கம் இந்த உலகத்துக்கு தருகிறது. நாங்கள் இந்த நோன்புடைய காலத்துல பெருநாளுடைய தினங்களில் இந்த அடிப்படையில் தான் எல்லா சமூக மக்களையும் எல்லா சகோதரர்களையும் அரவணைத்து அவர்களிடத்தில் இங்கு உரையாட வேண்டும் என்ற இந்த நிகழ்வையும் நம்முடைய சகோதரர்கள் தொடர்ந்து நடத்துகிறார்கள். வல்ல இறைவன் நம்முடைய முயற்சிகளை ஏற்று ஏற்றுக்கொண்டு நம்முடைய நம்ம நம் அனைவருக்குமான நிரப்பமான கூலியினை அருளினை தர வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.